சிம்ம ராசி மக நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஞானம் பிறக்குங்க. இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்குங்க. எதுலேயுமே ஒரு பொண்ணு சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறகுனா ஆனஸ்ட் அதிகாரமாக தான் இருப்பாங்க. நியாயம் நேர்மையாக தான் இருப்பாங்க. ஆணுக்கு ஒரு தீர்ப்பு, பெண்ணுக்கு ஒரு தீர்ப்பு, நியாயம் நியாயம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆதிக்க பவரில் இருப்பாங்க. அரசு சம்மந்தப்பட்டதில் அந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனைவருமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அதிகாரியாக இருப்பாங்க, கவர்மெண்ட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படியே வந்து பொதுவாக பப்ளிக்கில் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டதில் நல்லா ரீச் ஆகுவாங்க. பேச்சாற்றல், பேச்சு திறமை, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய எல்லா வகையிலுமே அவங்க பேசுவாங்க. நன்மை அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ சிம்ம ராசினாலே அதனுடைய சிம்பம், அதை சிங்கம், எதுலேயுமே பவர். அவங்க உடம்பு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஹீட்டாக இருக்கும். அது நெருப்பு வீடுனால அந்த மாதிரி ஒரு அமைப்பு. எதையும் சுறுசுறுப்பாக செய்வாங்க. ஒரு காரியத்தை நினச்சிட்டாங்கன்னா அந்த காரியத்தை உடனே முடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதை உடனே நடத்தி காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அதை நல்ல மேல்மை நல்ல நிலைமை கொண்டாடணுங்கிற அது அவங்களுக்கு எண்ணம் மனநிலையெல்லாம் கொடுக்கும். அப்போ அதாவது சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்க அனைவருமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதோட கேதுவோட நட்சத்திரனால ஞானம், தெளிவு எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஸ்பாட்டுக்கு போனாலே அவங்க உடனே ஆராய்ச்சி பண்ணிடுவாங்க. ஏன்னா கேதுனாலே என்ன சொல்கிறதுங்க, ஆராய்ச்சி திறன் உள்ளவங்க. இப்போ ஒரு இடத்துல போய் ஒரு 10 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அது பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடனே வாட்ச் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு ஸ்கேன் பண்ணுவாங்க. அவங்க அறிவாளியாக எப்படி என்ன மாதிரி இருக்கிறாங்க, அவங்க பேசுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவாங்க அவங்க. அவ்வளோ ஒரு இந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, மக நட்சத்திரத்தில் இருந்தாலும் சிம்ம லக்கணமாக இருந்தால் லக்கண புள்ளி சிம்மத்தில் விழுந்தாலும், அதாவது மகத்தில் விழுந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஆதிக்க பவரில் இருப்பாங்க. அதனால் வந்து பப்ளிக்கில் நல்லா ரீச் ஆவாங்க. எல்லாத்தையும் வந்து கவருவாங்க. எல்லாத்துக்கூடையும் நல்லா பேசணும், எல்லாத்தையும் அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமான மனநிலையெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி அதே நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சிம்மங்கிறது வந்து ஆதிக்க பவர். ஒரு ஃபங்க்ஷனுக்கே போனாங்கன்னா மரியாதை எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னா அவங்க வாங்க உட்கார சொல்லி மரியாதை கொடுத்து ஒரு கூல்ட்ரிங்க் சம்மந்தப்பட்டது, அவங்க டீயோ கூல்ட்ரிங்கோ ஏதோ ஒன்று, ஒரு பச்சை தண்ணியாவது அவங்கள்ட்ட கொடுத்து அப்படின்னா அவங்க மனசு அவ்வளோ குளிர்ந்துருக்கும். அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிய வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்க, இருந்து மரியாதை இருந்துட்டு போவாங்க. அதுதான். அப்போ நம்ம அவங்கள போய் கண்டுக்காமல் ஏன்னா நம்ம தான் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, தலை காட்டிட்டு போகிறேன் அப்படிங்கிறவாங்களா. அது மாதிரி இப்போ பாம்பு பாருங்கள், புத்துக்குள்ளேருந்து இப்படி லேசாக வரும், தலை காட்டி வெளியே எடுத்து பார்க்கும், நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கும். சரியில்லாமடா வரேன் அப்படின்னா அடிச்சு போடுவான்லவா, டக்குனு அந்த குழி உள்ளே போயிடும். புரியுங்களா பாம்பு. அதே மாதிரி தான் இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்க வந்து பார்ப்பாங்க, மரியாதை கிடைச்சா பார்ப்பாங்க, மரியாதை இல்லைன்னா யாரையும் அவங்க மதிக்காமல் டக்கு டக்குன்னு ஃபங்க்ஷனு போனாங்களா, சாப்பிட்டாங்களா, மீய வச்சாங்களா, ஓடி போயிடுவாங்க. இப்போ என்னப்பா அவர் இல்லையாப்பா, அந்த அம்மா பொண்ணு இல்லைங்களா அப்படின்னா, இல்லைங்க அவங்க வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க அப்படிம்பாங்க. யாரையுமே பார்க்க மாட்டாங்க.
டக்குன்னு போவாங்க, பந்தியில் உட்காருவாங்க. அது பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து அவங்களுக்கு உண்டான கையில் காசு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. வத்தலாக்குள்ள காசு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்க. ஆனால் அவங்கள மரியாதை கொடுத்தா மரியாதையாக இருந்து உட்காந்து பேசி இந்த ஃபங்க்ஷனில் என்னென்ன எல்லா வரவேற்பறையிலே உட்காந்துருப்பாங்க. உட்காந்து வரவங்க போகிறவங்களாம் வரவேற்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. அப்போ அதாவது அந்த சிம்மராசி மக நட்சத்திரக்காரங்களை மரியாதை கொடுக்கணும் நம்ம. அப்படி மரியாதை கொடுத்தால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க வேண்டியதான். இப்போ மக்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா ஒருத்தர் இங்கிட்டு போவாங்க, ஒருத்தர் அங்கிட்டு போவாங்க. 9 நவக்கிரகம் பாருங்கள், சிவன் கோயிலில் பாருங்கள், 9 நவக்கிரகம் ஒன்று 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 மாதிரியே இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்காது. அதாவது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் போவாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா ஒருத்தர் குறுக்க வருவாங்க, ஒருத்தர் லெஃப்ட்டில் வருவாங்க, ஒருத்தர் ரைட்டில் வருவாங்க. எப்படி? அதான் 9 நவக்கிரகம். அப்போ சிம்ம ராசிக்காரங்களை வந்து மக நட்சத்திரக்காரங்களை எங்கேயும் அனுசரித்து போகணும். அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா அவங்க கண்டிப்பாக நமக்கு மரியாதை கொடுப்பாங்க, நல்லதும் பண்ணி கொடுப்பாங்க. வாழ்க்கை வளமுடன் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. இந்த நம்பருக்கு சாதகம் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.